தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. நான் இப்போ பார்த்தீங்கன்னா கோங்குரா ஊறுகாய் தாங்க போட போகிறேன். அதுக்கு ரெண்டு வகை கீரை எடுத்து வச்சுருக்கேன். அதாவது ஒன்று நாட்டு கே கோங்குரா, ஒன்று வந்து நார்மல் கோங்குரா. ஒன்றுத்தில் வந்து புளிப்பு ஜாஸ்தியாக இருக்கும், ஒன்றுத்தில் புளிப்பு வந்து கம்மியாக இருக்கும். ரெண்டும் சேர்ந்து தான் நான் மிக்ஸ் பண்ணுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா நான் ஆஞ்சி வச்சுருக்கேன். இந்த மாதிரி இலை இலையாக ஆஞ்சி நல்லா கழுவி தண்ணி போக நம்ம உணர விட்டுடணும். கோங்குரா இலையாக நல்லா கழுவிட்டு லைட்டாக வந்து உணர விட்டுருக்கேன். லைட்டாக ஈரம் இருக்குது. நம்ம அதை வதக்கும் போது சரியாயிடும். வெயிலில் காய வச்சுக்கணும் குழக்கணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு இது எடுத்திருக்கேன், பூண்டு, உரித்த பூண்டு. இந்த பக்கம் வந்து ஒரு பத்து பதினஞ்சு பச்சை மிளகாய். இந்த பக்கம் ரெண்டு கட்டு நம்ம கீரை எடுத்தோம் இல்லைங்களா, அதுக்கு வந்து கை ஒவ்வொரு கைப்பிடி அளவு ரெண்டு கைப்பிடி அளவு மிளகா எடுத்திருக்கேன். கால் கப்பு கடுகு, அப்புறம் வெந்தயம். இது எல்லாத்தையுமே நான் வறுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம காம்பு கிள்ளிட்டு அதை அரைக்க வேண்டியது தான். இதில் பார்த்தீங்கன்னா வெந்தயம் வந்து கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். மூணு ஸ்பூன் வெந்தயம், கால் கப்பு கடுகு. வெண்கடுகு இருந்தால் வெண்கடுகு சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து ப்ராசஸ் ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா கால் லிட்டர் எண்ணெய் விட்டுருக்கேன். நல்லா எண்ணெய் காயட்டும். கடுகு சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம எடுத்து வச்ச பச்சை மிளகா பூண்டை இதோட சேர்த்துக்கலாம். நல்லா பச்சை மிளகாய் வந்து வெடிக்குங்க, அதனால கொஞ்சம் தள்ளிக்கோங்க. இல்லைன்னா தோல் போட்டுக்கோங்க. தோல் போட்டிங்கன்னா வெடிக்காது. நான் போட்டிருக்கிறது ஒத்தப்பல் பூண்டுங்க. நடுவில் நாட்டு பூண்டு போட்டிருக்கேன், நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கோங்குரா இதில் சேர்த்துடலாம். ரெண்டு கட்டு கோங்குரா. அடுப்பை சிம் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் இதுவான பிறகு இன்னொரு கட்டையும் நம்ம இதுலேயே சேர்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டு இலைகளையும் சேர்த்துடலாம். அடுப்பை சிம் பண்ணிக்கோங்க, ஹை பண்ண வேண்டாம்.
குக்கர் பாத்திரம் இருந்தால் அதில் கூட நம்ம செஞ்சுக்கலாம். அது இலை வதங்கி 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 ரொம்ப கம்மியாயிடும். பார்க்கலாம். நம்ம ஊற்றுற எண்ணெய் எல்லாத்தையுமே அது இழுத்துக்கோங்க. மறுபடியும் நான் கொஞ்சம் எண்ணெய் விடுறேன். பாருங்கள், நான் முன்னாடி போட்டதுக்கும் எப்பயும் தீயவும் தீயாதவங்களுக்கு அப்படியே நல்லா வதங்கி ஒன்று போல் வதங்கி வரணும். எண்ணெய் பத்தலைன்னா எண்ணெய் விட்டுக்கலாம். இதில் நம்ம புளியும் நம்ம அரைச்ச தூளும் அப்புறம் காஷ்மீர் சில்லியும் சேர்க்க போகிறோம். நல்லா வதங்கட்டுங்க, பார்க்கலாம். பாருங்கள், எல்லாமே சுருங்கி எண்ணெயில் வதங்கிட்டுருக்கு. நல்லா வதங்கணும். இதுக்கு கிட்டத்தட்ட ஒரு கிலோ எண்ணெய் பிடிக்கும். நம்ம இப்போதைக்கு உப்பு போடக்கூடாது. நம்ம அரைக்கவே தேவையில்லைங்க. இதுலேயே வந்து எல்லாமே அப்படியே கூழாயிடும். நம்ம இந்த வதக்குற பக்குவத்தில் தான் இருக்குது. கொஞ்சம் கூட தண்ணி விடக்கூடாது. அந்த நம்ம ஊற்றின அந்த அலசும் போது ஒன்று ரெண்டு தண்ணி கொஞ்சம் இருந்ததுன்னா கூட இதில் சரியாயிடும். இப்போ பாருங்கள், கீரை நல்லா கோங்குரா கீரை வெந்தாச்சு. நம்ம அரைச்ச தூள் அத்தனையும் சேர்த்துக்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் அளவு புளி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போடும்போது நல்லா டேஸ்ட் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து தனி மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். அரைச்சது போக தனி மிளகாய்த்தூள் ஒரு மூணு ஸ்பூன் சேர்க்குறேன். அதோட காஷ்மீர் சில்லி ஒரு மூணு ஸ்பூன். நம்ம உப்பு போடலை, எல்லாமே கலந்து கொடுத்துட்டு அப்புறம் நம்ம உப்பு போட ஆரம்பிச்சோம். கொஞ்சம் சுருண்டு வரட்டும். கரெக்டாக ரெண்டு கட்டு கீரைக்கு ஒரு கிலோ எண்ணெய் கண்டிப்பாக தேவை. இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது உப்பு காரம் எல்லாமே நீங்கள் டேஸ்ட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பித்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் உப்பும் புளிப்பும் பத்தலை, அதனால் கொஞ்சம் புளி சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. பாருங்கள், எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வருது. நம்ம உப்பு போட்டோன்னா நல்லா கலக்கி கொடுக்கணும். கடைசியாக இதில் கொஞ்சோண்டு வெல்லம் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும்.
அவ்வளோதாங்க, சூப்பராக kongura ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.